யோபு இருபத்திரண்டு இருபத்தெட்டாவது வசனம் நம்பிக்கையுடனும் நீதியுடனும் ஒரு காரியத்தை தீர்மானிக்கும்போது, தேவனின் ஆசீர்வாதத்தால் அது நிறைவேறும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த வசனத்தை புரிந்து கொள்ள அதன் சூழலை பார்க்க வேண்டும். யோபு நூலில் யோபு கடும் துன்பங்களை அனுபவிக்கிறார். மேலும் அவரது நண்பர்களில் ஒருவரான எலிப்பாஸ் இந்த வார்த்தைகளை பேசுகிறார். எலிப்பாஸ் யோபு தேவனிடம் திரும்பி நீதியுடன் நடந்தால் அவர் ஆசீர்வாதங்களை பெறுவார் என்று அறிவுறுத்துகிறார். வசனத்தின் விளக்கம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால். இங்கு நிர்ணயம் பண்ணுதல் என்பது உறுதியான முடிவு எடுப்பது அல்லது தேவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு காரியத்தை தீர்மானிப்பதை குறிக்கிறது. இது தன்னிச்சையான முடிவு அல்ல, மாறாக தேவனுடைய நீதி மற்றும் வழிகாட்டுதலுடன் இணைந்த முடிவாகும். அது உமக்கு நிலைவரப்படும். தேவனுடைய வழியில் நடக்கும்போது நாம் எடுக்கும் முடிவுகள் அவருடைய ஆசீர்வாதத்தால் வெற்றியடையும். இது தேவனின் வாக்குறுதியை பிரதிபலிக்கிறது, அதாவது அவர் தம்மை நம்புவோருக்கு வெற்றியையும் ஆதரவையும் அளிக்கிறார். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். வெளிச்சம் என்பது தேவனின் வழிகாட்டுதல், ஞானம் மற்றும் ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. நாம் தேவனை பின்பற்றும்போது அவர் நமது பயணத்தில் தெளிவையும் வழிகாட்டுதலையும் தருவார். இதனால் இருள் அல்லது குழப்பம் நீங்கும். ஆழமான பொருள். இந்த வசனம் தேவனுடைய விருப்பத்திற்கு இணங்க நடப்பவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் உண்டு என்று உறுதியளிக்கிறது. ஆனால் யோபு நூலின் முழு சூழலில் எலிப்பாசின் வார்த்தைகள் எப்போதும் முழுமையாகச் சரியாக இல்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். யோபு துன்பப்படுவது அவர் பாவம் செய்ததால் என்று எலிப்பாஸ் கருதினார், ஆனால் அது உண்மையல்ல. எனவே இந்த வசனம் ஒரு பொதுவான ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்தினாலும், துன்பங்கள் எப்போதும் பாவத்தின் விளைவு அல்ல என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இன்றைய பயன்பாடு. நம்பிக்கையுடன் முடிவெடுங்கள். தேவனுடைய வழிகாட்டுதலுடன் உறுதியான முடிவுகளை எடுக்கும்போது அவர் அதை ஆசீர்வதிப்பார். வழிகாட்டுதலுக்காக ஜெபியுங்கள். உங்கள் பாதையில் தெளிவு தேவைப்படும்போது தேவனிடம் ஞானத்தை கேளுங்கள். தேவனை நம்புங்கள். துன்பங்கள் வந்தாலும் தேவனுடைய வாக்குறுதிகளை பற்றிக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு வெளிச்சத்தை தருவார். இந்த வசனம் தேவனுடைய வழியில் நடப்பவர்களுக்கு அவருடைய ஆசீர்வாதமும் வழிகாட்டுதலும் உறுதி என்று நம்பிக்கையை அளிக்கிறது.